இப்போ ரெண்டாவது வந்து கொழுக்கட்டை பால் கொழுக்கட்டை. இப்போ பால் கொழுக்கட்டை தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாங்க. மாவு, அரிசி மாவு ஒரு கப், வெல்லக்கரைசல், தேங்காய் துருவல், நான் பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன், ஏலக்காய் தூள், தேங்காய் பால். இப்போ இந்த மாவை எப்படின்னு ரெடி பண்ணிக்கலாங்க. மாவு போட்டுக்கலாம். அடுத்தது வேற இருக்குது. வெது வெதுப்பான தண்ணி தாங்க, சுடு தண்ணி வெது வெதுப்பாக இருக்கணும். அது ஊற்றி பிசைஞ்சாதான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். இந்த கொழுக்கட்டை வந்து நம்ம சுடு தண்ணியில் கொதிக்க வைக்க போகிறோம். இது வந்து ஆவியில் வேக வைக்கல, சுடு தண்ணியில் கொதிக்க வைக்க போகிறோம். இந்த கொழுக்கட்டை மாவெல்லாம் நல்லா பச்சரிசியை களைஞ்சி காய போட்டு மிஷினில் அரைச்சிடணும். பச்சரிசியில் தான் செய்யணுங்க. மூணு வகையான கொழுக்கட்டையுமே பச்சரிசி மாவில் தாங்க செய்கிறோம். போட்டு அத்தத்து போட்டு நான் வந்துருந்தார் சுபலம் அழகிடு.
நம்ம கிம்பல் வேலை செய்யும்.
பால் கொழுக்கட்டைக்கு திரட்டி உருட்டி எடுத்தாச்சு. கொதிக்கிற தண்ணியில போட்டு வேக வச்சு எடுத்துடலாங்க. தண்ணி கொதிக்கட்டுங்க, மூடி வச்சுக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த சுடு தண்ணியில் இந்த கொழுக்கட்டை உருட்டினதெல்லாம் போடலாம்.
போடுங்க அதையும்.
நல்லா வெந்துருச்சுங்க. இதை அரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த தண்ணியிலேயே பாசிப்பருப்பு போட்டுக்கலாங்க.
கொழுக்கட்டை அரிச்சு எடுத்த தண்ணியிலேயேவா?
ஆமாம். இப்போ வெல்லக்கரைசல், கொஞ்சம் தீயை கூட்டிக்கலாம். இப்போ இதையும் போட்டுக்கலாம்.
நல்லா கொதிக்கணும். இந்த வெள்ளை பாகெல்லாம் கொதிக்கணுங்க. நல்லா கொதிச்சா அந்த வெல்லம் பூரா பிடிச்சிரும் கொழுக்கட்டையில். பாசிப்பருப்பு போட்டாச்சு, வெள்ளை கரைசல் ஊற்றியாச்சு. இப்போ ஏலக்காய் தூள் போட்டுக்கலாங்க. பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஆறுன பிறகு தேங்காய் பால் விட்டுக்கலாங்க. பால் கொழுக்கட்டை நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த தேங்காய் பாலை விட்டுக்கலாங்க. சூப்பராக பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.